என்னுடைய சமாதானம் உங்களுடன் இருப்பதாக. Happy new year, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 வந்தாச்சு. இன்னைக்கு 1ஆம் தேதி. ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். வீட்டில் பிரியாணி, நல்ல சாப்பாடு, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க. நிறையா கோல் செட் பண்ணுவீங்க. இந்த வருஷத்தில் இது செய்யணும், நான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் 2ஆம் தேதியே நான் வேலைக்கு போகணுமே, ஐயோ நான் காலேஜுக்கு போகணும், இன்னும் 1ஆம் தேதி எழுந்துக்கலாமோ, அந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்னோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நானும் அப்படி தான் இருந்தோம், இருப்போம். ஆனால் அதெல்லாம் மாற்றுற விதமாக தான் இந்த வீடியோ உங்களுக்காக வருது. ஸோ அந்த கோலை வந்து நம்ம எப்படி பெர்ஃபெக்டாக பண்ணுறது, எப்படி பண்ணால் நம்ம அந்த டிசம்பர் மாதம் வரும்போது அந்த கோலை அச்சீவ் பண்ணுறது. ஸோ என்னோடு சேர்ந்து உங்களுக்கும் அந்த கோலை அச்சீவ் பண்ணணுமா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நாலே நாலு விஷயத்த சொல்ல போகிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டிசம்பர் மாதம் அந்த கோலை என்னோட சேர்ந்து நீங்கள் பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, அப்புறம் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் காய்ஸ், என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது வசனத்தோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் இந்த வருஷத்தை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்கும் நீதிக்கும் நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. கூட கொடுக்கப்படும்னா நம்ம சும்மா இருந்துட்டுனா வராது. நம்ம அந்த விஷயம் செய்யணும். நீங்கள் எது செஞ்சாலும் சரி, ஒரு சின்ன வேலையாக இருக்கும், ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறதா இருந்தால் ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. இந்த இடத்துக்கு போகிறோம், நாங்கள் போயிட்டு வரோம், இந்த வருஷத்தை ஆசீர்வதிங்க, அந்த மாதிரி சொல்லுங்கள். இந்த வசனம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, மத்தேயு 6:33 வசனம் படிச்சிங்கன்னா இருக்குது. அதை படிங்க. அதை படித்து அந்த ஃபுல் சாப்டர் கூட படிங்க. ஸோ வந்து நம்ம எந்த விஷயத்தை ஆரம்பிக்க முன்னாடி, இப்போ நீங்கள் நிறைய கோல்ஸ் வச்சுருக்கீங்கன்னா, நான் இந்த வருஷத்தில் இந்த கோல்ஸ் வந்து இப்போ நிறைய பேருக்கு சர்ச்சில் வாக்குத்தத்தம் கிடச்சிருக்கோம், அதை கூட நீங்கள் எழுதி வச்சு ப்ரேயர் பண்ணலாம், நிச்சயமாக நடக்கும். ஸோ வந்து ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. எங்கே போனாலும் எது செஞ்சாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு அவருக்கு நன்றி சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஆனால் நம்ம சில டைம் மறந்துடுவோம். ஆனால் இந்த வருஷத்தில் நீங்கள் அதை பழகுங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் அவருக்காக செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதம் நடக்கிறது நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னா Health. Health வந்து ரொம்ப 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 முக்கியம். Health is wealth. Okay, நீங்கள் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சம்பாதியம், work work work, business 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 போடுவாங்க.
ஆனால் அவங்க சம்பாதிச்சதெல்லாம் கடைசி எங்கே போவோம் தெரியுமா? ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் செலவு பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. சம்பாதிக்கிறது முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை விட ஹெல்த் முக்கியம். அந்த நீங்கள் சம்பாதிச்சது என்ஜாய் பண்ணணுன்னா ஹெல்த் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், வெயிட்னால் முட்டு தேஞ்சு போகிறது, நிறைய ப்ராப்ளம். யங்ஸ்டர்ஸ் ஆக நீங்கள் 30 வயசுக்கு உள்ளே இருந்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்போயே ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு ஒர்க் அவுட், ஜிம்முக்கு தான் போகணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏதாவது ஒன்று செய்யுங்க, வாக்கிங் போங்க, டயட்டு பார்த்து சாப்பிடுங்க. அது பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 6:11, சாரி 6:19-20 நீங்கள் வசனம் படிச்சிங்கன்னா, இதுவே தேவனுடைய ஆலயம், நம்ம தான் தேவனுடைய ஆலயம். அந்த வசனம் அதில் இருக்கும். நீங்கள் அதை படிச்சீங்கன்னா தெரியும், அது வந்து உங்களுக்கு சொந்தமானது கிடையாது, ஒரு அவரோட ஆலயத்தம். இப்போது நீங்கள் ஒரு பொருள் உங்கள் ஃப்ரெண்டுகிட்டேருந்து ஒரு புதுசாக ஒரு கேமரா வாங்கியிருக்கான், ஃபோட்டோ ஷூட் பண்ண வாங்குறீங்கன்னா அதை எப்படி பத்திரமா தொடச்சி அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் தான் பே அப்படி பார்த்து பார்த்து கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு இருப்பிடத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, வாடகைக்கு கொடுத்துருக்காரு, சொந்தமானது இல்லை. ஸோ அதை அப்போ நம்ம எப்படி பார்த்துக்கணும்? ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். கண்ட சாப்பிட்டுட்டு அப்படி இப்படி இருக்கக்கூடாது. சாப்பாடு பிரியனே தொண்டையில் கத்தி போய் அந்த மாதிரி பைபிள் சொல்லுது, எல்லாத்துக்கும் பைபிள் இருக்குது. ஸோ வந்து இந்த ஹெல்த்தை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். அடுத்த விஷயம் வந்து ஃபேமிலி. ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து கடவுளுக்கு அடுத்து ஃபேமிலி, ஓகேவா? கடவுள் வந்து ஆதாம் உருவாக்குனார். ஃபஸ்ட்டு அவர் ஆதாம் உருவாக்கிட்டு அவருக்கு ஏற்ற துணைன்னு ஏவாளை உண்டாக்குனார். ஃபஸ்ட்டு ஃபேமிலி அவர் உருவாக்குனார். ஸோ அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சங்கீதம் சாரி ஜெனிசிஸ் 2வது அதிகாரம் நீங்கள் படிச்சீங்கன்னா, தகப்பனையும் தாயும் விட்டு மனைவியோடு இசைந்தது. ஒரு ஃபஸ்ட்டு ஃபேமிலினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஸோ வந்து அவங்க வந்து தனியாக லைஃப் இருப்பாங்க. அதுக்குன்னு உங்கள் பேரண்ட்ஸை விட்டுட்டு போயிருங்க அப்படிலாம், அதுவும் ஃபேமிலி தான். தன் பெற்றோரை கனப்படுத்த வேணும், ஆயுசு நாள் கூட வேணும்னா. இன்றைக்கி வந்து எல்லாம் அனாதை ஆசிரமம் சேர்த்துட்டு போயிடுறாங்க, இல்லைன்னா சொந்த வீடு இருக்கும் இங்கே விட்டு ஃபாரின் ஓடி போயிடுறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவங்க உங்களை வளர்க்கும்போது உங்களை தனியாக விட்டு எங்கேயாவது போனாங்களா? உங்களை இங்கே வீட்டில் விட்டு ஃபாரின் போய் வேலை செய்கிறாங்க. அங்கே அப்படி போனாங்கன்னா உங்க கூட்டு தான் போகிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் தனியாக விடாதீங்க. அவங்களுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய கைமாறு இதுதான். அவங்கள பார்த்துக்கணும், கூட இருந்து பார்த்துக்கணும். அவங்கள காசு அனுப்பி அதை பார்த்துக்கலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
புரியுதா? உங்களை கூட இருந்து பார்க்கணும், அதான் உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம். ஃபேமிலியை பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ஒர்க், ஜாப், பிஸ்னஸ் என்னென்னு நீங்கள் பண்ணுறீங்க, எதாக இருந்தாலும் சரி. அது சங்கீதம் 128 2வது வசனம் பார்த்தீங்கன்னா, உன் கையின் பிரயாசத்தை நீ ஆசீர்வதிப்பார். அது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பிரயாசம்னா என்னென்னா Hard work. So இந்த வசந்த பிரயாசம்னா ஓகே நம்ம செய்கிற ஒர்க்கு அப்படி கிடையாது, Hard work போகணும். எதை செஞ்சாலும், பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, இப்போ நீங்கள் ஹெல்த்துக்கு கவனிக்கிறீங்கன்னா அதில் Hard work வேணும். ஃபேமிலி பார்க்கலாம், அதில் Hard work, ஒர்க்கில் Hard work. செய்கிற விஷயத்தில் உண்மையாக இரு, அதுதான் உன்னை உயர்த்தும். ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து இந்த நியூஸில் இந்த 4 விஷயத்தை நீங்கள் கைப்பற்றினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த வருஷம் முடிவில் பெரிய காரியங்களை அச்சீவ் பண்ணுவீங்க. நீங்கள் செஞ்சது அடிஷ்னல் போனஸாக ஒரு டிப் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. கன்சிஸ்டன்சி. எதை செஞ்சாலும் விட தொடர்ந்து செய்யுங்க. ஒரு நாள் ஐயோ சில பேர் நான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அது ரிசல்ட் கிடைக்காது. கண்டினியூ செய்யுங்க. வேலைக்கு போகிறவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடவுள், உங்கள் எஜமான்களுக்கு உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடங்க, அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் செய்யுங்க, அவங்களுக்கு அவங்க முன்னேறதுக்கான எல்லாமே செய்யுங்க அப்படின்னு பைபிள் வசனம் இருக்குது. அதை செய்யுங்க. எதை செஞ்சாலும் தொடர்ந்து செய்யுங்க. இன்னைக்கு ஒன்று செஞ்சுட்டு நாளைக்கு இன்னொன்று செஞ்சுட்டு அப்படியே இருக்காதீங்க. இப்போது நான் வந்து போன வீட்டில் சொல்லியிருப்பேன், நான் ஜிம்முக்கு போய் உடம்புலாம் குறைச்சேன்னு. நான் ஒன்று ஃபஸ்ட்டு 3 மாதம் ஒன்றுமே தெரில, 5வது மாதத்துல தான் ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ கூட செஞ்சது உங்களுக்கு ரிசல்ட் வருதோ இல்லையோ, Hard work போடுங்க. Consistency is a key for success. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த வருஷத்தில் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்னும் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கடவுள் உங்களோட கூட இருப்பார். God bless you. Amen. Bye.